மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசண்டான பீஸ்ஃபுல்லான ஈவினிங் டைமை மேலும் அழகாக்குற மாதிரி நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடலையும் உள்ளத்தையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலையை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனாஸ் ஃபார் கான்ஸ்டிபேஷன், அதான் மலச்சிக்கலுக்கான வந்து ஆசனங்கள்லாம் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன ஆசனங்கள்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து அர்த்த மச்சேந்திராசனா வந்து செய்ய போகிறோம். ட்விஸ்டிங் போஸு. காலை வந்து இப்படி மடிச்சுக்கிறோம். ஒரு காலை வந்து இப்படி மடிக்கிறோம், இன்னொரு காலை இது காலை தாண்டி இப்படி வந்து வைக்க போகிறோம். இப்போ நான் வலது காலை வந்து மேலே வச்சுருக்கேன். ஸோ வந்து வலது கையை வந்து நான் பின்னாடி வைக்க போகிறேன். பின்னாடி வச்சுட்டு நீங்கள் இப்படி திரும்பும் போது கொஞ்சம் இப்படி பின்னாடி வாங்க. இப்படி வந்துட்டு உங்களோட வயிற்று பகுதியை நல்லா வந்து இப்படி வெளியில கொண்டு வந்துடுங்க. வெளியில கொண்டு வந்துட்டு உங்கள் இடது கையை வந்து இப்படி எல்போ நல்லா மடக்கிட்டு இந்த எல்போ வச்சு இந்த காலை தள்ளுங்க. இப்போ இப்படி வைக்கும் போது இந்த கால் வந்து இப்படி தூக்கிக்கும், அந்த மாதிரி சைடாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எல்போ வச்சு இப்படி தள்ளுனீங்கன்னா அந்த கால் வந்து நல்லா இப்படி ஸ்ட்ரைட் ஆகிடும். வச்சுட்டு இந்த கையை வந்து இந்த முட்டியில வந்து இப்படி பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு பொறுமையாக வந்து நல்லா வந்து உங்கள் வலது பக்கம் வந்து திரும்ப போகிறீங்க. ஸ்பைனை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இப்படி திரும்பணும். உங்கள் மார்பு பகுதி வந்து விரியணும். அதே மாதிரி என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, உங்கள் தாடை வந்து இந்த தோலுக்கு அதாவது பேரலாக வந்து இருக்கணும். ஆனால் டச் பண்ணக்கூடாது. வெளியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பிக்கோங்க. அப்புறம் இடது கையை வந்து எடுத்துருங்க, வலது கையை வந்து எடுத்துருங்க. கால்களை வந்து தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த காலை வந்து கீழே மடிச்சுக்க போகிறோம். பொறுமையாக பண்ணிங்கன்னா அந்த ஸ்டெப்பை வந்து தெரியும். அந்த கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு கால் இப்படி வச்சிட்டோம்னா, இடது கால் நான் வச்சிருக்கேன்னா இடது கையை பின்னோக்கி இப்படி வச்சிருங்க. எந்த கை வைக்க, நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுறதே இதுதான். எந்த கையை எந்த கால் மேலே வச்சிருக்கோம், எந்த கையை கீழே வைக்கணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவாங்க. நான் அதுக்காக சொல்கிறேன், இடது கால் கீழே வச்சிட்டோம்னா இடது கையை பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். இப்போ கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வந்து உங்கள் பாதி வயிறு வந்து இப்படி நல்லா இப்படி வெளியில் எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக ட்விஸ்ட் பண்ண முடியும். ட்விஸ்ட் பண்ண பண்ண தான் வந்து உங்கள் அப்டமனு பேன்கிரியாஸ்லாம் நல்லா முறுங்கும். அப்போது இந்த வலது கையை வச்சு இந்த காலை நல்லா இப்படி தள்ளணும். தள்ளினா தான் அந்த கால் கீழே பதியும். அது இல்லாமல் நீங்கள் கையை எடுத்துன்னு வந்து இந்த முட்டியை வந்து பிடிக்க வரும். சில பேருக்கு இப்போ முட்டி இப்படி பிடிக்க வரல, இப்படி தான் வருது, எனக்கு தொப்பை வந்து அதிகமாக இருக்குது, நிறைய இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்படி தான் வருதுன்னா இது வரைக்கும் நீங்கள் கூட வச்சுக்கலாம். முடிகிறவங்க இப்படி வச்சு முட்டியை பிடிச்சிக்கலாம். நல்லா இப்படி திரும்பிடணும். ஸ்பைனை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. இதிலே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துடுறோம். அப்புறம் கையை எடுத்துடுறோம். கால்களை வந்து தளர்த்துறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து அர்த்த மச்சேந்திர ஆசனா. இன்னும் ஒரு ஆசனம் வந்து பண்ணிடலாம். அப்படி வந்து கால் நீட்டிட்டு படுத்துக்கோங்க. பவன முக்தாசனா வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு காலாக பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு காலையும் வந்து சேர்த்து பண்ண போகிறோம். ஒரு காலை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கைகள் ரெண்டும் சேர்த்து இப்படி கோத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி பிடிச்சிக்கோங்க. நான் கையை கோத்துக்கிறேன். பண்ணிட்டு இந்த காலை வந்து நல்லா உங்கள் மார்பகுதிக்கிட்ட நல்லா இப்படி கொண்டு வரணும். நல்லா அழுத்தணும். இப்படி வந்து கொண்டு வந்து அழுத்தணும். இந்த டோ வந்து இப்படி இருக்கும். இது இப்படி பாயிண்ட் பண்ணிடுங்க. பாயிண்ட் எங்கேயோ டோஸ் அப்படின்னு சொல்கிறோம். நல்லா வச்சுக்கிறோம். இன்னொரு கால் நீட்டுற காலை நல்லா வந்து நீட்டினும் அந்த டோ வந்து பாயிண்ட் பண்ணணும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி இடது காலில் பண்ணிடலாம். நல்லா மார்பு பகுதிகிட்டே கொண்டு வரணும். உங்கள் வயிற்றுல இந்த தொடையோட இந்த மேல் பகுதி வந்து நல்லா இப்படி அழுத்தம் கொடுக்கணும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ ரெண்டு காலுமே வந்து மடக்கிட்டு வந்து பண்ண போகிறோம்.
மடக்கிட்டு ஒன்று இப்படி வந்து நல்லா ஹக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை கோத்துக்கோங்க. உங்களுக்கு எது வருதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு மார்பகுதியை நல்லா இப்படி அழுத்திக்கிறோம். டோ வந்து இப்படி வந்து பாயிண்ட் பண்ண போகிறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ரெண்டு ஆசனமும் ஆசனாஸ் ஃபார் கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கலுக்கான ஆசனங்கள். மலச்சிக்கலுக்கான ஆசனங்கள்லாம் பார்த்தோம். அர்த்த மச்சேந்திராசனம் பார்த்தோம், புஜங்காசனம்லாம் பார்த்தோம். இந்த ஆசனங்கள்லாம் வந்து செய்ய செய்ய வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு வந்து ரொம்பவே நல்லது, மலச்சிக்கலுக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து இது பண்ணுறதுனால வந்து என்ன பயன் பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் வந்து நல்லா படிப்படியாகவே உங்களுக்கு கம்மியாயிடும். அந்த காலத்தில் திருவள்ளுவர் அப்போவே எழுதி வச்சிட்டார், மருந்தென்ன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் வந்து பசி எடுத்து சாப்பிடணும். இப்போ வந்து டைம் கரெக்டாக வந்து காலையில் வந்து நான் சாப்பிட்டுட்டேன், அதுக்கப்புறம் இந்த டைம் 1 மணிக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் மைண்ட் வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிடாம எப்போ உங்களுக்கு பசி எடுக்குதோ அந்த டைமில் வந்து நீங்கள் பசி எடுக்கும் போது தான் நீங்கள் சாப்பிடணும். டைம் வந்துச்சேன்னு வந்து நீங்கள் வந்து சாப்பிட்றக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும், உங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம் கரெக்டாக வந்து வேலை செய்யும். இந்த மாதிரி பண்ண பண்ண வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வந்து நீங்கள் வந்து தவிர்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய வந்து ஃபைபர் சம்மந்தப்பட்டமான பொருட்கள்லாம் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது வந்து பீன்ஸு, நார்ச்சத்து, ஃபைபர்னால் நார்ச்சத்து உள்ள வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு வந்து உங்களுக்கு தேவையான வந்து சத்துக்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே அதுலேருந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த ப்ராப்ளமே எதுவுமே வராது. இந்த ஆசனங்களை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லாங்குவேஜ். உலகம் ஃபுல்லாகவே இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் ஈஸியாக லைஃப்பை ரன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய, வாழ்க்கையிலே அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை ஆங்கிலத்தில் எப்படி அமைப்பது அப்படின்னு எளிமையான முறையில் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா, he is arriving tomorrow. He is arriving tomorrow. இதுதான் இமீடியட் ஃபியூச்சர் அப்படிங்கிறது. நாளைக்கு அவர் வரப்போறாரு, அவர் நாளை தினம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடாது. சார் அரைவிங் அப்படிங்கிறது கண்டினியூஸ் டென்ஸ் தானே சார், நீங்கள் தான் சார் சொன்னீங்க கொண்டு இருத்தல் அப்படிங்கிறது வரணும் சார் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. இதை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மீடியட் ஃபியூச்சரில் நடக்கக்கூடிய நாளைய தினம் நடக்கக்கூடிய விஷயத்தை கூட சொல்கிறதுக்கு நம்ம இந்த கண்டினியூஸ் டென்ஸை தான் பயன்படுத்துகிறோம். He is arriving tomorrow. அவர் நாளை வர இருக்கிறார். எப்படி இது பயன்படுது பார்த்தீங்களா? கண்டினியூஸ் டென்ஸ் தான் இது, ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஆனால் இதை எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரை குறிக்குது. நாளைக்கு நடக்க போகிற விஷயம். அவர் நாளைக்கு தான் வரப்போகிறாரு, அவர் நாளை வர இருக்கிறார். அதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டினியூஸ் டென்ஸை பயன்படுத்தி சொல்கிறோம். He is arriving tomorrow. I am leaving for Delhi. நான் இன்னைக்கு நைட்டு டெல்லி போகிறேன். நான் இன்னைக்கு நைட்டு டெல்லி போகிறேன். அதை எப்படி நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில்? I am leaving for Delhi tonight. I am leaving for Delhi tonight. நான் இன்னைக்கு நைட்டு டெல்லி போகிறேன், டெல்லிக்கு போகிறேன், இன்னைக்கு நைட்டு போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்மீடியட் ஃபியூச்சர். இந்த இம்மீடியட் ஃபியூச்சரை நம்ம குறிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய சென்டென்ஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா present continuous tense. I am leaving. I am leaving, நான் செல்கிறேன். லீவிங் அப்படின்னா என்ன? செல்கிறேன். ஃபார் டெல்லி, டெல்லிக்கு. ஃபார் டெல்லி மீன்ஸ் டெல்லிக்கு. டுநைட் அப்படின்னா இன்றைய இரவு, இன்று இரவு.
Today night அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா tonight. I am leaving for Delhi tonight. இன்று இரவு நான் டெல்லிக்கு செல்கிறேன். இன்று இரவு நான் டெல்லிக்கு சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்று இரவு நான் டெல்லிக்கு செல்கிறேன் அப்படிங்கிறத தான் நம்ம I am leaving for Delhi tonight. Today night அப்படிங்கிறதான் டுநைட் அப்படின்னு நம்ம எழுதணும், பேசணும். டுநைட் அப்படிங்கிறத today night. He is arriving tomorrow. அவர் நாளை வர இருக்கிறார். He is arriving tomorrow. படம் பார்த்து கொண்டு இருக்கிறாள். அவள் படம் பார்த்து கொண்டு இருக்கிறாள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது continuous tense, present continuous tense. What is she doing? What is she doing? அவள் படம் பார்த்து கொண்டு இருக்கிறாள். ஓகே, இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசுவோம்? அவள் படம் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் படம் பார்த்துட்டு இருக்கா சொல்கிறோம் இல்லையா? இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? அவள் she is பார்த்து கொண்டு அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷில்? வாட்சிங். Okay, she is வாட்சிங் a movie. She is வாட்சிங் a movie. அவள் படம் பார்த்து கொண்டு இருக்கிறாள். This is a continuous tense. நேருக்கு நேரம் நீங்கள் பேசுகிறீங்க, நேருக்கு நேரம் அவளை பார்க்குறீங்க. அவள் என்ன செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவள் படம் பார்த்துட்டு இருக்கா. அதை நீங்கள் சொல்ல போகிறீங்க. எப்படி இங்கிலீஷில் சொல்ல போகிறீங்க அப்படின்னா she is வாட்சிங் a movie. She is வாட்சிங் a movie. இது கண்டினியூஸ் டென்ஸ். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா I am leaving for Delhi tonight. இது பார்த்தீங்கன்னா இமீடியட் ஃபியூச்சரை குறிக்கக்கூடிய ஒரு சென்டென்ஸ். ஸோ இம்மீடியட் ஃபியூச்சரை குறிக்கிறதுக்கும் நம்ம இந்த கண்டினியூஸ் டென்ஸை பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இப்போ நடந்து கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நீங்கள் சொல்கிறதுக்கும் கண்டினியூஸ் டென்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். நான் ஒரு பழம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். Okay, I am eating a fruit. I am eating a fruit. நான் சாக்லேட் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். என்னப்பா பண்ணிட்டு இருக்க? நான் I am Eating or chewing. Yeah, I am eating a chocolate. I am chewing a chocolate. என்ன செஞ்சிட்டு இருக்க இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிறது. இந்த ட்ரெயின் 8 மணிக்கு வரப்போகிறது, ட்ரெயின் இப்போ 8 மணிக்கு வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ட்ரெயின் வரப்போகிறது, 8 மணிக்கு வரப்போகிறது. எப்படி நீங்கள் இதை இங்கிலீஷில் சொல்லுவீங்க? யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னதான் நம்மளுக்கு 1000 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே இன்னும் மேல மேல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம அனிமல்ஸை பத்தின ரேண்டம் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது மண்டிஸ் இறால் அப்படின்னு சொல்லி ஒரு இறால் இருக்குங்க. அந்த பயபுல ரொம்ப டேஞ்சரஸான பயபுல. காரணம் என்னன்னா அதோடைய கொடுக்கு இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு புல்லட்டோடைய வேகத்துக்கும் அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்பீட்ல வந்து கொத்துமா. அதனால வந்து எல்லாரும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க சயின்டிஸ்ட் எல்லாம். இதை வச்சு ஏதாவது ஆராய்ச்சி பண்றீங்கன்னு இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை நீங்க திக்கான ஒரு பிளாஸ்டிக்ல போட்டு வைக்கணும். என்ன காரணம்னா அதையே அது ஓட்ட பண்ணிடும். பட் கிளாஸ்ல நீங்க போட்டு வச்சீங்கன்னா அதோடைய ஃபோர்ஸுக்கு ஒரு போர்டு போட்டுச்சுன்னா மொத்த கண்ணாடி செதறிடும்னு சொல்றாங்க. ஸோ மண்டிஸ் இறாலை சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது, வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ. பென்குயின் வகையிலேயே கோலோசஸ் பென்குயின் அப்படின்னு ஒரு வகை இருந்துச்சுங்க. பட் இப்போ கிடையாது. ஆனால் அந்த வகையான பென்குயின் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுடைய உயரத்துக்கும் மேலே, அதாவது மனிதனுடைய உயரத்தோட 3 மடங்கு அதிகமாகவும் அந்த 6 மடங்கு தடிமனாகவும் இருக்கக்கூடிய ஒரு பென்குயின் கோலோசஸ் பென்குயின் அப்படின்னு சொல்றாங்க. பட் அதோடைய ஒசரத்தெல்லாம் நம்ம நிற்க வச்சு பார்த்தா கூட அவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த பென்குயின் யாருக்கும் எந்த ஒரு தீங்குமே விளைவிக்கல. அது பாட்டு கடலுக்குள்ளே போகும், கடல் உயிரினத்தை சாப்பிடும், அது பாட்டுக்கு வந்துடும்னு அதுக்கு பிடிச்ச ஃபிஷ்ஷை சாப்பிடும் அப்படின்னு தான் இருந்துச்சே தவிர்த்து அதால் எந்த உயிரினத்துக்கும் ஆபத்து வராத ஒரு மிகப்பெரிய ஜைஜாண்டிக்கான உருவமாக தான் அந்த பென்குயின் வாழ்ந்திருக்கு. தேனீக்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு தேனீகள் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா பூக்கள் அவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு காரணமும் தேனி தான், அந்த பூலேருந்து எடுக்கக்கூடிய தேன் அவ்வளோ இனிப்பாக இருக்கிறதுக்கு காரணமும் தேனி தான். எனிவேஸ், இந்த தேனியெல்லாம் எந்த அளவுக்கு வேகம் தெரியுங்களா? அந்த நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், அந்த ஒரு தேனி அந்த ஒரு சொட் ஆஃப் தேனை எடுத்துட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட இந்த உலகத்தையே சுத்துறதுக்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். அந்த வரிசையில் இந்த தேனியோடைய வேகம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோடைய ரெக்கைகள் தான். சட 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 சடன்னு அந்த ரெக்கையை நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு அசைக்குது. அப்போ அது ஒரு வினாடிக்கு எவ்வளோ நேரத்தில் அசைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 200 times per second அதால அதோடைய ரெக்கைகளை அசைக்க முடியுமா? அதனால தான் நம்மளால பார்க்க முடியறதில்ல. பட் இதை கால்குலேஷனாக எப்படி எடுத்திருப்பாங்க? ரீஜனல் ஹார்ன்ட் லிசர்ட், அதாவது ஃபைரோசோமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை பல்லி மட்டும் என்ன பண்ணுனா அட்டாக் பண்றதுக்கு அதோடைய கண்ணில் இருந்து அதோடைய ரத்தத்தை கக்குமா. அந்த ரத்தம் வந்து பயங்கர பாய்சனஸ் ஆனது. எதை அட்டாக் பண்ணணும்னு நினைக்குதோ அது லைட்டாக லிக் பண்ணால் போதும், உடனே காலி அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக எங்கே அந்த அனிமல் லிக் பண்ணுமோ அந்த இடத்துலயே கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பள்ளிக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், கவலைப்படாதீங்க, அது உங்க வீட்டு மேல இருக்கிற பல்லி கிடையாது. இந்த உலகத்துல தோராயமா பார்த்தோம் அப்படின்னா 470 மில்லியன்ஸ் ஆஃப் டாக்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. டாக் லவர்ஸ் எல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க? ஆனா இது என்ன கணக்கு அடிப்படையில் தெரித்தாங்கன்னு தெரியல. நம்ம கேட்கும்போது 16 பேருக்கு ஒரு நாயின்னு நீங்க பிரிச்சீங்கன்னா இந்த லெவல் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஊர்லலாம் ஒரு ஆள் கிட்டத்தட்ட 5-6 நாயில வளர்க்குறாங்க. அதெல்லாம் அவங்க கேட்டகரிக்குள்ள போலையோ என்னமோ. பட் இவ்வளோ நாய்கள் வளர்க்குறது அப்படின்றது ரொம்ப ஜாலியாக தான் இருக்கு. ஆனா முன்னோர் காலத்திலேயே அதை முடிவு பண்ணிட்டாங்கப்பா. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாய்கள் எல்லாமே நம்மளுடைய மனிதரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வகையில தான் இருக்கும். அதனால அதை நீங்க வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்ச ஒரு அனிமலாகவும் பார்க்கப்படுது இந்த டாக்ஸ். போலார் பியர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஃபர் எல்லாமே டிரான்ஸ்பரண்டா, அதனால தான் அது நமக்கு ஒயிட் கலராக காட்டுது. ஸ்கின்னோட கலர் ஒயிட்டாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஃபர்ல பார்க்கும் போதுமே பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அதோடைய பிரதிபலிப்புமே இருக்கும். பட் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிளாக் லேயர் தான் அந்த சன்ல இருந்து அதோடைய ஹீட்டை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அதனால தான் அதோடைய உடல் எப்பவுமே அது கதகதப்பா வச்சுக்குது. ஆஸ்ட்ரிச், அதாவது நெருப்பு கோழி, அதோடைய கண்கள் எல்லாம் அதோடைய மூளையை விட பெருசா இருக்கும்னு சொல்றாங்க. எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த ஆஸ்ட்ரிச்சே ரொம்ப பெருசா தான் இருக்கும். ஆனா அதோடைய மூளையை விட கண்கள் பெருசா இருக்குன்னா அப்ப அது எவ்வளவு ஷார்ப்பா இருக்குன்றதை யோசிச்சுக்கோங்க. வவ்வால் இனம் மட்டும்தான் பாலூட்டி இனத்திலேயே பறக்கக்கூடிய ஒரு இனம். இதெல்லாம் நாங்க 5ஆம் கிளாஸ்லயே படிச்சிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் என் கடமை நான் சொல்லணும் இல்லையா? ஒரு ரூபா காயின் இருக்கு இல்லையா, அதோட வெயிட்டை விட ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய வெயிட்டில் ஒரு பேர்டு இருக்குது அப்படின்னா அது ஹம்மிங் பேர்டு தான். எல்லா பேர்ட்ஸுமே அப்படின்னு சொல்ல முடியாது. ஹம்மிங் பேர்ட்ஸில் ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாம் ஒரு வாய்க்கும் வெயிட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஒரு வாயோட வெயிட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். டிராகன் ஃபிளைஸ் இருக்கு இல்லையா, தும்பி பூச்சி, அந்த பூச்சி மட்டும் 360 டிகிரியில் ஒரே டைமில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க முடியுமா? Very intelligent fellow. நம்மளாலாம் 180 தான் பார்க்க முடியுது. பட் 360 அப்படின்னா எனக்கு பின்னாடி ஒரு கண்ணு இருக்குடா அப்படின்னு சிங்கம் சூர்யா மாதிரி பஞ்ச் டயலாக் பேசினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வவ்வால் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே கட்டை விரலும் சேர்ந்து இருக்கான். பொதுவாகவே 3 விரல் அந்த மாதிரி தானே இருக்கும். பட் கட்டை விரல் தம்மா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த ட்ரீ கிளைம்பிங்லலாம் அதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே பிடிச்சிக்கிட்டு ஜாலியாக சீசா ஆடிட்டு இருக்கோம் இல்லையா, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுட்டெல்லாம் அலேக்கா பிடிச்சிட்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தா கட்டை விரல் இருக்கக்கூடிய ஒரு பறவைனா அது பேட்ஸ் தான். நம்மளாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? சிரிப்போம். ஆனால் கொரில்லா என்ன பண்ணும் தெரியுமா? அதோடைய கேஸை ரிலீஸ் பண்ணுமா. எஸ், கேட்குறதுக்கு கொஞ்சம் நாஸ்டியாக இருந்தாலும் எப்பப்பெல்லாம் கொரில்லா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோ அப்போல்லாம் பட்டு பட்டுன்னு நல்லா புல்லட் பைக் ஓட்டுற மாதிரி அதோடைய கேஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா நீங்கள் கொரில்லா மீட் பண்ணால் அது ஒரு வேளை கேஸை ரிலீஸ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க, அது ஹாப்பியாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய தகவல்களை பார்த்துட்டு வரோம். அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 26ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் 26ல் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவின் 9வது குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய நினைவு தினம். 1999ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவினுடைய 9வது குடியரசுத் தலைவராக 1992ஆம் ஆண்டு முதல் 1997ஆம் ஆண்டு வரை இவர் குடியரசுத் தலைவராக இருந்தார். அதற்கு முன் 8வது இந்திய துணை குடியரசுத் தலைவராகவும் இவர் விளங்கினார். 1952ஆம் ஆண்டு முதல் 1956ஆம் ஆண்டு வரை போபால் மாகாணத்தினுடைய முதலமைச்சராகவும் இவர் பணியாற்றினார். சங்கர் தயாள் சர்மாவை பற்றி ஒரு மிக சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் குடியரசுத் தலைவராக இருந்தபோது மஸ்கட்டுக்கு வந்து அவர் பயணம் செய்கிறார். மஸ்கட் பேரரசராக இருந்த குபிஸ் பின் சாயத் அல் சாயத் அப்படிங்கிறவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவரை விமான நிலையத்துக்கே நேரடியாக சென்று வரவேற்கிறார். இதில் என்ன நீங்க ஆச்சரியம் நினைக்கிறீங்களா? உலக தலைவர்களை மோஸ்ட்லி வந்து எந்த நாட்டுக்கு சென்றாலும் அவருடைய அமைச்சர்கள் தான் சென்று வரவேற்பார்கள். ஆனால் அந்த மஸ்கட் மன்னரே நேரடியாக சென்று வரவேற்றார். அது மட்டுமல்ல, அதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த நம்ம இந்தியா ஃப்ளைட்டு வந்து நின்ன உடனே அந்த டோர் ஓப்பன் ஆன உடனே இவர் மஸ்கட் மன்னரே அந்த ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போய் சங்கர் தயாள் சர்மா அவர்களை பத்திரமா வந்து கீழே இறக்கி கூட்டிகிட்டு வந்தாருங்க. அதன் பிறகு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கீழே இறக்கி கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் காரில் போய் அவரே வந்து டோரை திறந்து மஸ்கட் மன்னரே சங்கர் தயாள் சர்மா அவர்களை உள்ள உட்கார வச்சுட்டு ஓட்டுநரை நவர சொல்லிட்டு இவர் காரை ஓட்டினாருங்க. உலக தலைவர்கள் உலக நாடுகள் எல்லாம் ஏன் சங்கர் தயாள் சர்மாவுக்கு வந்து இப்படி ஒரு செயல்பாடுகளை செய்யறாங்கன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கு மஸ்கட் மன்னர் சொன்னாராம், நான் வந்து புனே பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது எனக்கு இவர் ஆசிரியர் சங்கர் தயாள் சர்மா வந்து எனக்கு ஆசிரியராக இருந்தார். எனக்கு அவர் எவ்வளோ பெரிய தலைவராக அவர் விளங்கியிருந்தாலும் சரி, என்னுடைய ஆசிரியருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்தேன் என்று சொன்னார் மஸ்கட் மன்னர் அவர்கள். அப்படி புகழ்பெற்று விளங்கிய சங்கர் தயாள் சர்மா அவர்களுடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் 26ஆம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் 26ல் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க விநாயகம் அவர்களுடைய நினைவு தினம். மிகச்சிறந்த ஒரு பின்னணி பாடகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் விளங்கிய மாணிக்க விநாயகம் அவர்களுடைய நினைவு தினம். 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. பேருக்கேற்றார் போல மாணிக்கமாக விளங்கியவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தில் படத்தில் கண்ணுக்குள்ள ஒருத்தி அப்படிங்கிற அந்த பாடலில் தான் இவர் முதன் முதலாக வந்து தன்னுடைய பின்னணி பயணத்தை வந்து தொடங்குறார். அதன் பிறகு பல வெற்றி பாடல்களை வந்து அனைவருக்கும் கொடுத்தார். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொம்பளைங்க காதலைத்தான் நம்பி விடாதே அந்த பாடல் வந்து 2002ஆம் ஆண்டு பட்டி தொட்டி எங்கும் ஒலித்த பாடல். இன்றளவும் பல இளைஞர்கள் இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து குணச்சித்திர நடிகராக திருடா திருடி படத்தில் தனுஷுக்கு முதன் முதல்ல அப்பாவாக நடிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு வந்து பல படங்களில் வந்து வேட்டைக்காரன், பேரழகன் போன்ற பல படங்களில் வந்து தொடர்ச்சியாக இவர் நடித்தார். இவருடைய வெற்றி பாடல்கள் வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா பேரரசு படத்தில் வந்து பொண்டாட்டியா நீ கிடைச்சா கொண்டாட்டம் தான் எனக்கு அந்த பாடலும் வந்து மிகப்பெரிய ஒரு புகழ்பெற்ற பாடலாக விளங்கியது. இவருடைய வாய்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பீரமான ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக இவருக்கு வித்யாசாகர் அவர்கள் தான், இசையமைப்பாளர் வித்யாசாகர் அவர்கள் தான் தொடர்ச்சியாக இவர் தன்னுடைய படங்களுக்கு பாடுவதற்கான வாய்ப்புகளை தொடர்ச்சியாக கொடுத்தார். நாட்டுப்புற பாடல்கள், பக்தி பாடல்கள், திரைப்பட பாடல்கள் என 15,000க்கும் மேற்பட்ட பாடல்களை மாணிக்க விநாயகம் அவர்கள் பாடியிருக்கிறார். இப்படி புகழ்பெற்ற மிகச்சிறந்த திரைப்பட பின்னணி நடிகராகவும் பின்னணி பாடகராகவும் விளங்கிய நம்முடைய மாணிக்க விநாயகம் அவர்களுடைய நினைவு தினம். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.